ஆமா, நல்ல மழை வருது, எங்க நிக்கிறீங்க?
வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து ஆப்பரு, கேஎஃப்சி ஆப்பரு. அதனால் கேஎஃப்சி வாங்க வந்திருக்கோம். இது எனக்கு இல்லை, இன்னைக்கு என் மாப்பிள்ளை மாரிக்கும் என் தங்கச்சிக்கும் ஒரு பெரிய சேலஞ்சு நடக்க போகுது. அந்த சேலஞ்சுக்காக இன்னைக்கு ஆப்பரில் ஒரு கேஎஃப்சி வாங்கி கொடுக்க போகிறேன் என் மாப்பிள்ளைக்கு. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரே கூட்டம் அலைமோதுது. ஏன் இந்த கூட்டம் அலைமோதுதுன்னா, இன்னைக்கு கேஎஃப்சி புதன்கிழமை ஆப்பரு, உலகெங்கும் இன்று ஆப்பர் கேஎஃப்சி. மக்களே வாங்கி திண்டு உண்டு மகிழுங்கள், வாருங்கள், உள்ளே போய் பார்ப்போம். வாங்க மாப்பிள்ளை, உள்ளே போவோமா?
வா போ.
வாங்க வாங்க நண்பர்களே, நம்ம உள்ளே போவோம். நம்ம உள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம மணி வந்துட்டியா? மணி, உனக்கு என்னடா சிக்கன் வேணுமாடா?
யார் உங்க நாயா?
நம்ம நாய் தான், நம்ம டாக்கு சப்புன்னு அடிச்சு நாயின்னு சொல்லுவாங்க.
என்ன மாமா சொல்றீங்க?
டாக்கு பேரு மணிதேன்.
பேரு மணியா?
ஆ, சின்ன மீசமணி. மீசமணி, ஏய் மீசமணி, ஏய் ஓடிட்டேன் தம்பி.
நான் மீசே இல்லை அதுக்கு. ஓடுறியா?
பாவம் மாப்பிள்ளை, உள்ளே போவோம் மாப்பிள்ளை. அப்படியே பாஸ் பண்ணுங்க.
வாங்க மாமா. சரி ஆமா.
என்ன டைலாக் சொல்கிறது?
வணக்கம்டா. போல
வணக்கம் மேடம், புள்ள மறையில இருந்து உசூனி கும்மாளா. அண்ணே புக்கிங் இங்கே அங்கே அண்ணே? அங்கேயா?
அங்கிட்டு வாமா.
சரி இருப்பா இருப்பாங்க. போய்கிட்டு இருப்போம். ஆள் கூட்டமாக இருக்குல்ல இன்னைக்கு புதன்கிழமையில.
புரியல, கூட்டமே இல்லை.
புதன்கிழமை ஆப்பர்னால குவியுது கூட்டம்.
என்ன மாமா சொல்றீங்க?
குவியுதியா கூட்டம் புதன்கிழமை போனால.
ஆ, இந்த வந்துருச்சு நம்மளுக்கு, நம்மளுக்கு வந்துருச்சு.
வந்துச்சா? நம்ம தானா? எங்களுக்கா? எங்களுக்கா ஃபோன் நம்பரா?
நம்பர், ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
ஆர்டரே போடலையாங்க என்ன? Two six three.
Two six one.
வணக்கம் போல சொல்லிட்டு நான் மதுரையில் இருந்துட்டு குசூனி கும்பாலே.
இது சாப்பிட்டா வந்துடும்.
ஆமாம்.
வாங்கி ஆமா, ஜூஸு
ஆ
நல்லா ஜூஸ் தந்தாங்க.
ஜூஸு ஒரு பெப்சி விடுவேனே ப்ளீஸ். நானே ஏ வார வாரம் வர்றீங்களா? ஒரு பெப்சி ப்ளீஸ். தலைவா வணக்கம் தலைவா. அண்ணே ரசிகர் பதிலா போய் பெப்சி விடுனே அரை கிளாஸு. ஆமாண்ணே.
ரெக்கார்டு.
சரி வேணாம் வேணாம், உங்கள் வேலை போய் எனக்கு பெப்சி வேணாம்ண்ணே. நீ நல்லா இருந்தால் போதும். கல்யாணம் பண்ணி எப்போ அங்கே புக் பண்ணுவோம்ப்பா.
ஆமாம்,
ஆமாம் இருப்பா, அந்த பிள்ளை போட்டேன்.
ஆட்டோவே இல்லை,
ஆட்டோவே இல்லை, எங்கேயே கிரா போடுறது காமெடி பண்ணுறீங்க. அம்மா தங்கச்சி, நீங்கள் என்ன ஆப்பரு?
தெரியல.
எல்லாம் சாப்பிட்டு செய்ய வேண்டியது பசிக்கிறாங்க.
ஆ மாப்பிள ஃபிங்கர் சிப்ஸு தனியாக ஒதுங்கி இருக்கு.
என்னவா எது அதை எடுத்துருக்காரு திங்கிறதுக்கு. எடுத்துறாங்க, நீங்க வாட்டுக்கு கைகளை பிடிச்சிருவாங்க.
யாருக்கு ஒன்று எடுங்க இது. ஆ ஹாய் பாப்பா, என்ன உங்க போனானே?
அவன்
பாப்பா பேர் கயல்விழி.
ஆமா, ஃப்ரீயா கிடக்கு.
ஆ ஃப்ரீயாக போப்பா. அண்ணே அப்போ ஆப்பர் படிக்கலாம். கயல்விழி நல்லா படிங்க, ஓகேவா? நல்லா படிங்க, அப்பா பேச்ச கேளுங்க. இன்னைக்கு ஆப்பர் என்னப்பா?
டுவெல் பீஸ் பக்கெட் இருக்கு, ஃபிஃப்டீன் பீஸ் பக்கெட்.
தமிழில் பேசுமா.
பன்னெண்டு பீஸ் பக்கெட் இருக்கு, பதினஞ்சு பீஸ் பக்கெட்.
பீஸு பீஸ் தானே.
பதினஞ்சு எவ்வளோ?
பதினஞ்சு பீஸ் எவ்வளவு?
பதினஞ்சு பீஸ் பக்கெட்
ஆ
தெரியல அவங்களுக்கு.
சரி ரைட்டு, எவ்வளோ சொல்லுப்பா தங்கச்சி? எவ்வளோடா? நானூற்றி பத்தொம்பது ஒரு ஆர்டரு பார்சல்.
சாப்பிடவா பார்சலா?
என்னப்பா phone number லைவில் ஓடிக்கிட்டு சொல்லக்கூடாது, சும்மா
Phone number
ஸ்லோவா
கொடுங்க. என்ன ஓ நம்பர் சொல்கிறா?
புரியல. என்னைய பிடிச்சிடாயம்மா.
அப்போ என்னைய பிடிக்கிற நான் மாட்டிக்கிற வேண்டாம், லூசு போல. நம்பரில் வேணாம்ப்பா.
அப்புறம் மீச மணி நினைச்சு என்னைய பிடிச்சி ஃபோனை போட்டு ஐயோ வாங்கி.
அண்ணே ஒரு ஃபிங்கர் சிப்ஸ் ஒன்று அண்ணே, சிப்ஸு மட்டும் ஒன்று
பதினஞ்சு பீஸ் பக்கெட் ஒன்று. வேற
அது எவ்வளோக்கா?
அண்ணே, ஒரு ஃபிங்கர் சிப்ஸ் மட்டும் கொண்டு.
நைன்டி நானூற்றி பத்தொம்போது.
ஏய் என்ன ஃப்ரீயாக கொடுங்க?
என்ன மாமா சொல்றீங்க? அந்த மனசுதான் கடவுள்.
மனசுதான், அந்த மனசையும் தலைவருங்க.
மாமா பே பண்ணுங்க.
நானூற்றி பத்தொம்போது.
நானூற்றி பத்தொம்போது.
ஏட்டா நீ கூட்டியா இனிய பேப்பர் பேப்பரில்
செல்லு உங்கள்கிட்ட இருக்கு, கொடுங்க எடுத்துறேன்.
எடுத்து கொடு. அண்ணே நல்லா சூப்பராக சுவையாக கொடுக்குறீங்க. அப்புறம் என்ன முதல்ல
இந்தாம்மா உங்களுக்கு வட்ட வட்டம் வாங்கி தந்தே காசே போச்சு மாமா.
ஏடா பீத்த போல நான் தான் வாங்கி கொடுக்கணும்.
இந்தா மேலே ஏற்றி விடுங்க அதை. அதை இதே ஆ ஸ்கேன் பண்ணுங்க.
எப்படி எப்படியா?
கொடுங்க கொடுங்க அதை.
ஆ
அஞ்சு அஞ்சு அமுக்கிட்டே இருங்க.
என்ன ஒன்று அஞ்சு?
அஞ்சு அமுக்கிட்டே இருங்க.
ஆ
அமுங்க. ஆ ஏழு. ஆ கீழே
எது
சப்மிட் கொடுங்க. சப்மிட்.
சப்பிளிங்க?
ஆ மாமா க்ரோடு க்ரோடை கூட்டிக்கிட்டு இருக்கீங்க பின்னாடி.
ஐயோ குரோடு அதிகமாகும். பிள்ளை கொடுங்க
இந்த பில்லு இல்லையே.
மாப்பிள்ள, கிரௌடு அதிகம். அண்ணே போயிட்டு வாண்ணே பையனே. பாப்பா பில்லு வாங்கண்ணே.
Bill bill
check number இரநூத்தி அறுபத்தி ஏழு.
சரி ரைட் ஓகே, வெயிட் பண்ணவா? வெயிட் பண்ணவா?
கையை கழுவுங்கம்மா, உள்ள குழா இருக்கு.
ஏன்? ஆ மாப்பிள்ள மாப்பிள்ள இங்கே வர தண்ணி எதோட்டுக்கு வருது, அமைக்கி விட்டோம்னா இங்கே வர இங்கே வாங்கி எடுத்து போயிருக்கேன் யார.
ஆ அவ்வளோதான்.
அட முட்டா பிள்ளைகளா சி ஆ இல்லை இல்லை சிச்சி
நீங்க தான் இந்த எடுத்துருக்கீங்க தெரியுது. ஃபேனை தொடுங்க, ஃபேனை புரியுங்க.
என்னடா அது?
ஃபேனு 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 மாமா. அது பின்னாடி ரூமு பெட்ரூமு.
போதும் மாப்பிள்ள மாப்பிள்ள இது பெட்ரூமா? ஏடா முட்டா பிள்ளை பாத்ரூம் வர்றான். கல்வி கல்வி
பாதி பேத்துக்கு பார்த்தாலும் பெட்ரூமா இருக்கு.
இது என்னது ஹாசா ஹேரா என்னது?
ஆ சிக்ஸு கேரு.
ஓகே மாப்பிள்ள, அங்கிட்டு போய் உட்காந்துரும், பாஸ் பண்ணுங்க.
வாங்க வாங்க பாஸ் பண்ணிடலாம்.
ஆமாம் என்ன போட்டாச்சா? என்ன சின்ன பர்சல் அது?
கரெக்டா இருக்குங்க உங்களுக்கு.
எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக பொரிச்சு கூட சேர்த்து கொண்டாந்து கை வச்சு பாருங்க.
நல்லா வந்திருக்கோம்.
அந்த
ஆ சுடுதுண்ணே.
அதானே கேஎஃப்சி ஆர்டர். நானே நானே
எவ்வளோ பசங்க
எத்தனை தானே கை கொடுக்குறது உனக்கு?
நானே
ஆ ரைட், நல்லா பேக் பண்ணிக்கண்ணே.
நான் கை கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க, உங்க வீடு என்ன சொல்றோம். ஓகேவாண்ணே? டேய் அவ்வளோதானே, கலக்குறோம், சாப்பிட்டு கலக்குறோம்.
கலக்கிறேன். நீ தி நீ திங்கிறான், நாளை காலைல பாத்ரூமாக கலக்கிறேன். மதுரை மீசை மணி.
இங்கே
சூப்பர்ண்ணே, பேரிலே கூஸ் பம்ப்ஸ் தான். பேர்ல இருக்குது கெத்து.
அண்ணே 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 உள்ளே போட்டு தீ இனிப்பு மிட்டாயி. ஆ
கெச்சப்பா எல்லாமே உனக்கு போட்டோம்.
இன்னும் ரெண்டு போனேன் ப்ளீஸ்.
இந்தானே உனக்கு தான் கெச்சப்பானே முன்ன இந்தானே
கெச்சப்பா thanks. சண்டை போகிறான் ஏறா அவன் வீடியோ சண்டை போகிறாங்க.
பிளாக் பண்ணிட்டாமா?
பிளாக் பண்ணாவா? அவன் லூசு பையில போய் பேசுகிறாங்க. மேனேஜர், நம்ம மேனேஜர் பையன் உண்மையிலேயே மேனேஜர் அருமையான மேனேஜர் இருக்கிறான். உங்கள் பேர் என்ன? ஆ அம்மா வீடியோ தான். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க. ஏய் நம்ம சேனல் சார்
ஆமாம், நீங்களே மண்ணமா தெரியுது.
ஏன்டா அசிங்கப்படுத்துற? இப்போ தான் நான் பண்ணுறேன். அண்ணே இந்த வீடியோ
கூஸ் பம்ப்ஸ் தானே, டீப்லயே கூஸ் பம்ப்ஸ் தானே உங்களுக்கு.
டிபிஏ பயணமா இருக்கும் ப்ரோ.
டிபிக்கே கெத்துனே உங்க டிபிக்கே காசு
இப்படி காட்டு.
டிபிஏ காட்டுங்க.
இங்க பாரு டிபி
அரட்டிடுச்சு.
ஏன்டா மதுரை மீசை மணி ஐடி.
மீசைக்கே கெத்துனே உங்க மீசை தானே.
புதைங்கிழமை புதைங்கிழமை நீங்கள் கெத்தா வாழ்றீங்க.
அவருக்கு மீசையை பத்தி ஆசையாயிரும்.
ஆள் ரெட்ரோ சூர்யா மாதிரியே இருக்கிறது.
எப்படி நல்லாக்கா
அதேதான் ரெட்ரோ சூர்யாவே தானே நீங்க.
மொழி பிதுங்கி போச்சு பாத்தியா?
பாக்க கூஸ் பம்ப்ஸ் ராக்கி பாய் மாதிரி இருக்கீங்கண்ணே.
அண்ணே உங்கள் பேர் என்ன?
Two six seven
உங்கள் பேர் அரவிந்த். அரவிந்த் நல்ல மேனேஜருங்க கேஎஃப்சியில். ஒரு சிறந்த மனிதர். கஸ்டமரை எப்படி ஒரு பேக்கப் பண்ணணும், ஒரு சிறப்பாக பேசணுன்றது தம்பியை கேட்டேன் கற்றுக்கிறேன்னு. அடுத்து வந்து தம்பி மாறி நீங்கள் ஏதாவது வேலை, ஏன்னா மாறி வேலை இருக்கானே, வேலை இல்லாமல் இருக்கேன், அவனுக்கு ஏதாவது வேலை போட்டு கொடுங்கண்ணே. மாப்பிள்ளை வந்து சேர்ந்துங்க.
two six seven.
புதன்கிழமை மட்டுமா?
ரெகுலராக சேர்றா வேலைக்கு.
சரி. ஆமாம்
அண்ணே ஓகேண்ணே, வரவானே. மற்ற வீடியோ சந்திக்கிறேன். ஓகேண்ணே பையனே.
அடுத்த வாரம் வெனஸ்டே சந்திக்கிறேன்.
கண்டிப்பாக வாரம் வாரம் திங்கிறதா நம்ம வேலை. ஓகே போகலாம் ரைட்.
ஆமாம், அது வெளியே போயிடுச்சு.
நண்பர்களே வந்தோம், ஒரு ஆஃபரில் ஒரு கேஎஃப்சி சிக்கன் வாங்கியாச்சு. அடடடடா ஆறத்தையா குப்பு குப்புன்னு அடிக்கிறாங்க. வந்தோம் ஆஃபரில் ஒரு கேஎஃப்சி சிக்கன் வாங்கியாச்சு. இந்த வீடியோ வந்து எனக்கு போடுறது கிடையாது, என் மாப்பிள்ளை மாசு மாதிரி தான் இந்த வீடியோ. அவர் சேனலில் தான் குக்கிங் வீடியோ, சாரி சேலஞ்சு வீடியோ என்ன மாப்பிள்ளை, சேலஞ்சு வீடியோ போட போகிறோம் மாப்பிள்ளை சேனலில்.
ஆமாம் ஆமாம்.
மாப்பிள்ளை சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிக்கலையா செருப்பை கழட்டி என்னையும் அவனை அடிச்சுட்டு போயிட்டே இருங்க. வேறு என்ன சொல்கிறது மாப்பிள்ளை?
என்ன ஆமாம்
மாப்பிள்ளை வந்து கல்யாணம் பண்ணிருக்காரு, புது கல்யாணம். என் தங்கச்சிக்கும் என் மாப்பிள்ளைக்கும் அருமையான கேஎஃப்சிக்கான ஒரு பந்தயம் நடக்க போகுது.
ஆமாம்,
இதில் வந்து மீசம் மாசு மாதிரியா மீச மணியானது போட்டியை மக்கள் நீயா நானா பார்த்துருவோமாடா.
அவ்வளோதான். பார்த்துருவோம்மா.
இன்னைக்கு நான் போட்டு பூரா நீங்க போகிறேன்.
வாமா, தின்னுட்டு வேலையை ஆரம்பிப்போம்.
தின்றுட்டு வேலையாமல் காலையில் கலக்கம் வகுறு.
ஆமாம்.
ஓகே நம்மளே மற்றொரு வீடியோ சந்திக்கும் முறை உங்களோட விடுவது மதுரை மீசமணியை மாப்பிள்ளை மாசு மாதிரி. தொடர்ந்து எங்களை ஆர்வம் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க அத்தனை நல்ல உள்ளங்களுக்கு இனிய மாலை வணக்கம் தெரிவிச்சுட்டு போய் நம்ம அது என்னது சேலஞ்சு வீடியோ ஆரம்பிக்க போகிறோம். அது ஏன் சேனலில் வராது, மாப்பிள்ளை மாசு மாதிரி சேனலில் வரும். சப்போர்ட் பண்ணுங்க நம்மளே.
எங்களை யூடியூப் சேனல் வாழ வைத்துக் கொண்டிருக்கிற அன்பு நேயர்களுக்கும் யூடியூப் சேனலுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். எல்லாரும் ஹெல்மெட் போட்டு ட்ருன்னு வண்டி ஓட்டுங்க.
வண்டி ஓட்டுங்க.
மற்றும் ட்ருன்னு வண்டி ஓட்டுங்க. சு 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 மேலே அது காட்டு மாப்பிள்ள. மாப்பிள்ள இங்கே கேஎஃப்சியை காட்டுங்க. அப்படியே அங்கிட்டு காட்டுங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. பறக்கும் பாலத்தோட முடிக்கிறேன் வீடியோவை. ம்.